லேப்பு யார் காலிலும் விழ வேண்டாம். முக்கியமான கருத்துக்கள். ஒன்று, யாருக்கும் சிறப்பாகாது. தாய், தந்தை, கோவிலில் கொடிமரம் போன்ற சிலவற்றை தவிர யாருடைய காலிலும் விழுவது சிறப்பாகாது. எல்லோருக்கும் கீழே விழுந்து வணங்குவது தேவையில்லை. இரண்டாவது, கர்ம வினை சக்கரம். ஒருவர் காலில் சென்று விழும்போது அந்த விழும் நபரின் கர்ம வினையை, பழியை ஒரு பகுதி தன்னிடம் வாங்கிக் கொள்கிறார். அதனால் யாருடைய காலிலும் விழாமல் இருப்பது நல்லது எனச் சொல்லப்படுகிறது. மூன்று, அறிவில்லாதவர்கள். இந்த கர்ம விதியை அறியாமல் இருப்பவர்கள் காலில் விழுவது புண்ணியம் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் உண்மையில் அது கர்ம வினையை பகிர்ந்து கொள்வதாகும். நான்காவது வாழ்க்கை நெறி. என் காலில் விழ வேண்டும் என்று நினைப்பவர் உண்மையில் துன்புறுவார். தன்னை விட இளையவர்கள், குறிப்பாக சிறு குழந்தைகள், யாருடைய காலிலும் விழக்கூடாது. ஐந்து, கர்மத்தை தீர்க்கும் வழி. கடன் தீர்க்கும் சிறப்பு மந்திரம். ஓம் கணேசாய ருணம் சிந்து வரேண்யம் ஹரிம் நம் பஸ் ஸ்வாஹா ஹரிம். இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். இதனால் வாழ்க்கையில் உள்ள கடன் பிரச்சனைகள் தீரும். சுருக்கமா, யாருடைய காலிலும் விழ வேண்டாம். அது கர்மத்தை பகிர்ந்து கொள்வதற்கு சமம். தந்தை, தாய், கோவில், கொடி மரம் போன்ற சிலவற்றை தவிர மற்றவர்களிடம் காலில் விழ வேண்டிய அவசியமில்லை. குழந்தைகள் ஒருபோதும் யாருடைய காலிலும் விழக்கூடாது. வாழ்க்கையில் இருக்கும் கடன் பிரச்சனைகளுக்காக கணேசர் மந்திரத்தை ஜபிக்கலாம்.